ஒரு கட்சியில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை ஜனாதிபதி எல்லோருக்கும் பொதுவானவர் என்ற ரீதியில் சந்திக்கின்ற விடயம் என்பது அதுவும் ஒரு பாராட்டப்படக்கூடிய வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இது தமிழர்களுடைய அடுத்தடுத்த கட்ட நகர்வுக்கும் அதே நேரத்தில் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படுகின்ற இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பான விடயங்களுக்கும் தங்களுடைய கருத்துக்களை ஜனாதிபதிக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு தொடர்பாளர் முறையை இது ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது ஒரு இன்றியமையாத விடயமாகவும் இருக்கிறது. ஆக்கப்பட்டவர்களுடைய விடயம் மிக முக்கியமாக பேசப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் சிறைகளில் வாடுகின்ற அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக பேசியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக ஜனாதிபதி இந்த கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு பச்சை கொடியை காட்டியிருப்பதாக சாணக்கியன் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த அரசியல் தீர்வு விடயத்தில் தமிழரசு கட்சியினுடைய எதிர்பார்ப்பு என்ன என்ற விடயம் இந்த பேச்சுவார்த்தையின் போது ஜனாதிபதியிடம் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அதில் குறிப்பாக சமஷ்டி ரீதியிலான தீர்வை அவர்கள் விரும்புவதாக தமிழரசு கட்சி முன்னர் தெரிவித்திருந்த அதே நிலைப்பாட்டை மீண்டும் ஜனாதிபதியிடம் தெரிவித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இது தொடர்பாக தொடர்ந்து பரிசீலிக்கப்படும் என்ற ஒரு விடயத்தை தான் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். இந்த அரசியல் தீர்வு விடயம் என்ற விடயம் எவ்வாறான ஒரு பொதி தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட போகின்றது என்ற கேள்விதான் நான் முன்னர் குறிப்பிட்டது போன்று இன்றும் கேள்வியாக இருக்கின்றது. அது நேற்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற உரையாடலின் போது அவர் குறிப்பிட்ட விடயம், அதாவது மக்கள் ஒரு சுய நிர்ணயத்தோடு அவர்களுடைய கலை கலாச்சார விழுமியங்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் அவர்கள் செயற்படுவதற்கு அரசாங்கம் உறுதியளிக்க வேண்டும் என்றும், இந்த நாட்டில் அனைத்து சமூகங்களும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அது வெளிப்படையாகவே நாடாளுமன்றத்தில் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில்.
நான் 21 வயதான போது என்னுடைய பாட்டி எனக்கு இதை கொடுத்தார்கள். ஒரு சில மாதங்களுக்கு பின்பு என்னுடைய பாட்டி மரித்து போனார்கள். மனமுடைந்து போன எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. என்னுடைய கடினமான நேரம் அது.
மனதுக்கு நெருங்கியவர்களின் இழப்புகள் தாங்க முடியாதவை. மீண்டும் அவர்களை கொண்டு வர முடியாது என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கான இறுதி மரியாதையை, இறுதிக்கிரியைகள் அனைத்தையும் ஓரிடமாய் லோட்டஸ் ஃபியூனரல் ஹோமில் செய்ய எம்மால் நிச்சயம் உதவ முடியும்.
உங்களுக்கு கைகொடுக்க என்னை அழையுங்கள்.
Lotus funeral home.
FM 101.3 அலைவரிசையில் CMR Tamil FM கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நேரம் 10:30 ஆகி இருக்கிறது. வழக்கம் போலவே சமகால நிகழ்வுகளை சமூக அரசியல் பரப்புகளிலே இடம்பெற்றிருக்கும் சமகால அதிர்வுகளை குறித்து விவாதிக்கிற, இல்லாவிட்டால் அதை குறித்து கலந்துரையாடுகிற நேரமாக இந்த நேரம் இருக்கிறது. நேற்றைய நாளிலே ஒரு செய்தி கேள்விப்பட்டிருப்பீர்கள். தமிழரசு கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து நேற்றைய நாளிலே கலந்துரையாடி இருக்கிறார்கள். ஆக அந்த கலந்துரையாடல் என்ன மாதிரியான ஒரு அதிர்வினை உருவாக்கப் போகிறது, அந்த கலந்துரையாடலினுடைய நோக்கம் என்ன, என்னென்ன விடயங்கள் எல்லாம் அங்கே பேசப்பட்டது, இது குறித்து நாங்கள் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த உரையாடலுக்காக நாங்கள் ராம் பிரச்சனை இணைத்துக் கொள்ளப் போகிறோம். வணக்கம் ராம்.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
எப்படி இருக்கிறீர்கள்? நலமா?
மிகவும் நலமாக இருக்கின்றேன். நீங்கள் எப்படி?
நானும் நலமாக இருக்கிறேன் ராம். நன்றி இந்த உரையாடலோடு இணைந்து கொண்டமைக்காக. ஏற்கனவே நான் சொன்னது போல நேற்றைய தினம் தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்திருந்தார்கள். யார் யாரெல்லாம் இந்த சந்திப்பிலே கலந்து கொண்டிருந்தார்கள் ராம்? அதே நேரம் தேர்தலுக்கு பின்னராக இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த சந்திப்பினுடைய நோக்கம் என்ன, அதனுடைய தாற்பயம் என்ன?
ஆமாம், தமிழரசு கட்சியில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த சந்திப்பினுடைய முக்கியத்துவம் என்பது இன்றைய காலகட்டத்தில் மிகவும் ஒரு அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. காரணம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அணி கூடுதலான பெரும்பான்மையை பெற்று ஆட்சிபீடம் ஏறுகின்ற பொழுது இவ்வாறான சிறுபான்மையின மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்திப்பார்களா என்ற ஒரு கேள்வி இருந்தது. அதற்கான கால நீடிப்பு என்பது அதிகமாக இருக்கும் போன்ற கருத்துக்கள் எல்லாம் சமூகத்தில் நிலவி இருந்த நிலையில் உடனடியாகவே இந்த சந்திப்புக்கு அவர் ஒத்துக்கொண்டு இந்த சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுக்கு இன்று தேவைப்படுகின்ற பல விடயங்கள் பூர்த்தி செய்யப்பட வேண்டிய ஒரு நிலையில் தமிழினம் இருக்கின்ற பொழுது அதனை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய குறிப்பாக தமிழரசு கட்சி சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை இந்த தருணத்தில் முன்வைப்பதற்கும் இது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே சில விடயங்களில் தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பாக தமிழர்களாக பதவியேற்றிருக்கின்ற நிலையிலும் கூட இவ்வாறான தமிழரசு கட்சி சார்ந்த இன்னும் ஒரு கட்சியில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை ஜனாதிபதி எல்லோருக்கும் பொதுவானவர் என்ற ரீதியில் சந்திக்கின்ற விடயம் என்பது அதுவும் ஒரு பாராட்டப்படக்கூடிய வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இது தமிழர்களுடைய அடுத்தடுத்த கட்ட நகர்வுக்கும் அதே நேரத்தில் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படுகின்ற இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பான விடயங்களுக்கும் தங்களுடைய கருத்துக்களை ஜனாதிபதிக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு தொடர்பாளர் முறையை இது ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது ஒரு இன்றியமையாத விடயமாகவும் இருக்கிறது. இந்த சந்திப்பின் மூலமாக ஒரு அடித்தளம் இடப்பட்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் ஏற்படுத்தப்படக்கூடிய நகர்வுகளுக்கு அவர்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதனை தமிழ் மக்கள் சார்பில், தமிழரசு கட்சி சார்பில் தெரிவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இதன் மூலமாக ஏற்பட்டிருப்பதாக கொள்ளலாம்.
நிச்சயமாக இது ஒரு ஆரோக்கியமான குறிகாட்டி இந்த சந்திப்பு என்பது. என்னென்ன விடயங்கள் இதில் பேசப்பட்டது? மிக குறிப்பாக இந்த விடயம் குறித்து, இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்குவது குறித்து ஏதேனும் ஒரு விடயம் பேசப்பட்டதா? காரணம், அனுரகுமார திசாநாயக்கவனுடைய கட்சி ஆட்சி அமைக்கிற போது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் நீக்குவோம் என்று சொல்லித்தான் ஆட்சி அமைத்திருந்தார்கள். ஆனால் கடந்த மாவீரர் நாட்களை ஒட்டி நிகழ்ந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் அது ஒன்றுக்கொன்று முரணாக இருக்கிறது. ஆக தமிழரசு கட்சி ஜனாதிபதியை சந்திக்கிற போது இதற்கான அழுத்தம் கொடுக்கப்பட்டதா? அங்கே வேறு என்ன விடயங்கள் எல்லாம் இதோடு சேர்த்து பேசப்பட்டிருக்கிறது?
ஆமாம், இது ஒரு வேண்டுதலாக வைக்கப்பட்ட ஒரு அழுத்தம் என்று சொல்லலாம். ஏனென்றால் ஒரு சிநேகபூர்வமான சந்திப்பாக முதல் கட்ட சந்திப்பில் அவர்கள் கூடுதலான அழுத்தத்தை பிரயோகித்தது போன்று தெரியவில்லை. ஊடகங்களுக்கு ராசமாணிக்கம் சாணக்கியன் வெளியிட்டிருக்கின்ற கருத்தின் அடிப்படையில் தாங்கள் சில கோரிக்கைகளை முன்வைத்திருப்பதாக, அதில் மிக முக்கியமாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரத்தில் ஜனாதிபதியும் இதை அமுல்படுத்த வேண்டும் என்ற தேவை இல்லை என்ற ஒரு கருத்தை தன்னிடம் நேரடியாகவே தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே அனுரகுமார திசாநாயக்கவும் அவருடைய கட்சி சார்ந்தவர்களும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதில் தொடர்ந்தும் உறுதியாக இருப்பது போன்ற ஒரு செய்திதான் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட போகின்றது என்ற கேள்விதான் எழுந்திருக்கின்றது. இதை தவிர காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விடயம் மிக முக்கியமாக பேசப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் சிறைகளில் வாடுகின்ற அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக பேசியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக ஜனாதிபதி இந்த கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு பச்சை கொடியை காட்டியிருப்பதாக சாணக்கியன் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனென்றால் சாணக்கியன் தரப்பில் முன்வைக்கப்பட்ட விடயம் என்னவென்றால், இந்த கைதிகளை வெளியிட்டு விடுதலை செய்து அவர்களை காவல்துறை நிலையங்களில் பிணை அடிப்படையில் வெளியிட்டு அவர்கள் ஒவ்வொரு வாரமும் காவல்துறை நிலையத்துக்கு சென்று தங்களுடைய கையொப்பத்தை இட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை நீங்கள் அமுல்படுத்தினால் அத்தனை கைதிகளையும் விடுதலை செய்யக்கூடியதாக இருக்கும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்ததாகவும், அதற்கு ஜனாதிபதி ஏற்கனவே அவர்கள் கூடுதலான தண்டனை காலத்தை அனுபவித்திருக்கின்ற நிலையில் அவ்வாறான ஒரு பொறிமுறை கூட தேவையில்லாத ஒன்று என்ற ஒரு கருத்தை முன்வைத்ததாகவும் குறிப்பிடப்படுகிறது. ஆகவே இது ஒரு நல்ல விடயம். வெகு விரைவில் இந்த அரசியல் கைதிகள் விடுதலை செய்வதற்கான ஆயத்தங்கள் நடைபெறுவது போன்ற ஒரு சமிக்கை தான் காட்டப்பட்டிருப்பதையும் பார்க்கலாம். இதே நேரத்தில் ஏற்கனவே அவர்கள் தேர்தல் பிரச்சார மேடைகளிலும் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக கூடுதலாக பேசிய நிலையில் இவ்வாறான விடயங்களை செயற்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. ஏனென்றால் மக்கள் கூடுதலாக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்ததற்கான அடிப்படை காரணங்களில் என்று பார்க்கின்ற பொழுது இது புதிய அரசியல் அமைப்பு திருத்த சட்டம் மற்றும் இந்த விடயங்களும் ஒரு முக்கிய இடத்தை பிடித்திருந்தன என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆகவே மக்களுக்கு அவர்கள் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற பொழுதுதான் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் விட்ட தவறை இந்த அரசாங்கம் விடாமல் தாங்கள் தொடர்ந்து நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு ஆட்சியை வழங்க முடியும் என்ற ஒரு விடயத்தை அனுரகுமார தரப்பு நிச்சயமாக அறிந்திருக்கும். அந்த வகையில் அவர்களுடைய செயற்பாடுகளும் இதற்கு இசைந்தாற்போல் இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் தமிழ் மக்கள் மத்தியிலும் இன்றும் நிலவி கொண்டிருப்பதை பார்க்கலாம். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய சந்திப்பில் பேசப்பட்ட விடயங்களும் அமைந்திருக்கின்றன. இதை தவிர முக்கியமாக வடக்கு கிழக்கில் அபிவிருத்தி பணிகள் தொடர்பாகவும் பேசப்பட்டிருக்கின்றது. கூடுதலாக வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடு போது வடக்கு கிழக்குக்கு கூடுதலான நிதிகளை ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான ஆயத்தங்களை சம்பந்தப்பட்டவர்களோடு பேசி தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுவதாக ஜனாதிபதி தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாக சாணக்கியன் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இது மட்டுமின்றி காணி விடுவிப்பு தொடர்பாக ஜனாதிபதியே தங்களிடம் கேட்டதாக குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக காணி விடுவிப்பு சம்பந்தமாக தாங்கள் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள் எவ்வாறான போக்கில் செல்வதாக நீங்கள் நினைக்கின்றீர்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினரிடம் ஜனாதிபதி கேட்டதாகவும் அது ஒரு நல்ல முறையில் செல்வதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்ற பொழுதிலும் உடனடியாக இன்னும் பல இடங்கள் விடுவிக்கப்பட வேண்டியிருக்கின்றது, அதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தமிழர் தரப்பினால் முன்வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆகவே ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது ஒரு மிக முக்கியமான சில விடயங்கள் இந்த கலந்துரையாடலில் இடம்பெற்றிருக்கின்ற நிலையில் எதிர்காலத்தில் அரசாங்கம் எடுக்கக்கூடிய நல்ல முயற்சிகளுக்கு அல்லது தமிழ் மக்களுக்கு சாதகமான விடயங்கள் நடைபெறுகின்ற பொழுது அதற்கு ஆதரவளிக்கக்கூடிய ஒரு சக்தியாக தமிழரசு கட்சியும் இருக்க போகின்றது என்பதனை இந்த சந்திப்பின் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் புதிய அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் முன்வைக்கப்படுகின்ற பொழுது அதில் இருக்கின்ற ஏற்ற இறக்கங்கள் அல்லது நன்மை தீமைகள் போன்ற விடயங்கள் எவ்வாறு பரிசீலிக்கப்பட போகின்றன, அதே நேரத்தில் அரசாங்கம் எவ்வாறான ஒரு தீர்வை தமிழ் மக்கள் மீது முன்வைக்கப் போகின்றது என்ற விடயங்கள் எல்லாம் இங்கு தொடர்ந்து ஒரு கேள்விகளாகவே இருக்கின்ற நிலையில் தமிழரசு கட்சியும் தங்களுடைய ஆயத்தங்களை தற்பொழுது மேற்கொண்டு வருவதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக நீங்கள் சொன்னதின் படி அதன் பிரகாரம் நிறைய ஆரோக்கியமான விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. அவை வெறுமனே பேசப்பட்ட விடயங்களாக இல்லாமல் எதிர்காலத்தில் அவைகள் செயற்படுத்தப்படுமாக இருந்தால் நிச்சயமாக மக்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு மிகச் சரியானது என்பதை காலம் உணர்த்தும் என்று நினைக்கிறேன். அதுபோக அரசாங்கம் அரசு தரப்பிலே ஒரு ஜனாதிபதியாக, அதுவும் அதிகமாக இந்நாட்களிலே அவர் அமுல்படுத்துகிற விடயங்கள் அத்தனையும் ஒரு எம்பத்தட்டிக்கான ஒரு அப்ரோச்சை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த எல்லா மக்களுக்குமான ஜனாதிபதியாக நின்று அவர்களினுடைய துன்பங்களை புரிந்து கொள்ளுகிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவைகள் இன்னுமே செயல் வடிவம் பெற்றால் நிச்சயமாக பாராட்டத்தக்க ஒன்றாக இருக்கும். அதே நேரம் வடக்கு கிழக்குக்கான மக்கள் பிரதிநிதிகளை அழைத்து அவர்களினுடைய தேவைகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு தங்கள் வசம் இருக்கக்கூடிய திட்டங்களையும் அவர்களிடத்திலே சிபாரிசு செய்து கலந்துரையாடுவது என்பது நிச்சயமாகவே ஒரு ஆரோக்கியமான குறிகாட்டிதான். சரி, இனி அரசாங்கம் முன்வைக்கக்கூடிய இந்த இன நல்லிணக்கம் தொடர்பான விடயங்கள், அது தொடர்பான தீர்வு திட்டங்களுக்கும் தமிழ் தரப்பிலே இருந்து கேட்கக்கூடிய சுயநிர்ணயம் தொடர்பான கோரிக்கைகளுக்கும் இனி வருகிற காலங்களில் இந்த சந்திப்பு இந்த விதத்திலே உதவும் என்று நினைக்கிறீர்கள்?
ஆமாம், குறிப்பாக இந்த அரசியல் தீர்வு விடயத்தில் தமிழரசு கட்சியினுடைய எதிர்பார்ப்பு என்ன என்ற விடயம் இந்த பேச்சுவார்த்தையின் போது ஜனாதிபதியிடம் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அதில் குறிப்பாக சமஷ்டி ரீதியிலான தீர்வை அவர்கள் விரும்புவதாக தமிழரசு கட்சி முன்னர் தெரிவித்திருந்த அதே நிலைப்பாட்டை மீண்டும் ஜனாதிபதியிடம் தெரிவித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இது தொடர்பாக தொடர்ந்து பரிசீலிக்கப்படும் என்ற ஒரு விடயத்தை தான் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். இந்த அரசியல் தீர்வு விடயம் என்ற விடயம் எவ்வாறான ஒரு பொதி தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட போகின்றது என்ற கேள்விதான் நான் முன்னர் குறிப்பிட்டது போன்று இன்றும் கேள்வியாக இருக்கின்றது. அது பற்றிய மேலதிக தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. சில வேளைகளில் அவர்கள் ஒரு ஆயத்த பணியில் இதனை மேற்கொள்கிறார்கள். இன்னும் பல புத்திஜீவிகள் மற்றும் தமிழர் தரப்போடு கலந்து ஆலோசித்து இது தொடர்பான ஒரு விடயத்தை அவர் இறுதி முடிவு செய்ய இருக்கிறாரோ என்ற ஒரு எண்ணப்பாடும் இப்பொழுது இருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்துக்கு நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு கோரிக்கையாக தமிழர்கள் விரும்புகின்ற தீர்வு எப்படி அமைய வேண்டும் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் நாடாளுமன்றத்திலேயே இந்த விடயம் தொடர்பாக பேசியிருந்தார். நேற்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற உரையாடலின் போது அவர் குறிப்பிட்ட விடயம், அதாவது மக்கள் ஒரு சுய நிர்ணயத்தோடு அவர்களுடைய கலை கலாச்சார விழுமியங்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் அவர்கள் செயற்படுவதற்கு அரசாங்கம் உறுதியளிக்க வேண்டும் என்றும், இந்த நாட்டில் அனைத்து சமூகங்களும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அது வெளிப்படையாகவே நாடாளுமன்றத்தில் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அந்த விடயம் தொடர்பாக ஏற்கனவே ஜனாதிபதி அறிந்திருப்பார். இதே நேரத்தில் ஏனைய சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டு எதிர்க்கட்சி மற்றும் ஆளும் கட்சியினுடைய உறுப்பினர்களும் இந்த விடயம் தொடர்பாகவும் தமிழர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இன்னல்கள் மற்றும் ஏனைய விடயங்களுக்கு என்ன காரணம் என்பதனை இப்பொழுது நன்கு அறிந்திருப்பார்கள் என்றும், மக்களுடைய மனதில் குறிப்பாக மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பது என்பது அரசியல்வாதிகளுக்கும் ஒரு செய்தியாக சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்களில் இருந்து அவர்களுடைய எண்ண ஓட்டமும் மாறி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் பார்க்கலாம். இதே நிலையில் தமிழர்களும் இப்பொழுது பல விடயங்களில் தங்களை மாற்றிக்கொண்டுதான் பயணிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் அந்த விடயங்களுக்கு தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து ஒத்துழைப்பார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. காரணம், ஏற்கனவே ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கின்ற பொழுது அந்த இலக்கில் விட்டுக் கொடுப்புகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது ஒரு தரப்பு அதனை ஏற்றுக்கொள்ளவும் மற்றவர்கள் இல்லை, அந்த விட்டுக் கொடுப்பை மேற்கொள்வதன் மூலமாகத்தான் அந்த இலக்கை அடைய முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டிலும் இருக்கின்ற நிலையில் ஒரு முன்னுக்கு பின் முரணான இரண்டு விடயங்கள் இந்த தமிழர் தரப்புக்குள் இருப்பது என்பது தவிர்க்க முடியாததாக இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இவ்வாறு தலைமையேற்று தமிழர்களுக்கு தங்களுடைய வழிகாட்டல்களை மேற்கொள்ளுகின்ற அரசியல் தலைமைகள் இது தொடர்பாக ஒரு தீர்க்கதரிசனமான முடிவை எடுத்து தமிழர்களுக்கு அது தொடர்பாக விளங்கப்படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக இந்த பயணம் என்பது ஒரு சிறந்த ஒரு வெற்றிக்கல்லை அடையக்கூடிய ஒரு நிலைக்கு இட்டுச் செல்லும் என்பதனை நாங்கள் ஒரு நம்பிக்கையுடன் காத்திருக்கலாம். ஆனால் இதற்கான வழிகாட்டுதல்கள் எப்படி இருக்க போகின்றது என்ற கேள்விதான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறது.
நிச்சயமாக. அதே நேரம் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் குறித்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற நேரம் அண்மையிலே அமைச்சர் ராமநாதன், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சனா அவர்களை அவருடைய பெயரை சேர்த்து சொல்லுகிற போதே அண்மை நாட்களிலே சர்ச்சைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற பதத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு விதத்திலே அது கசப்பான ஒரு விடயமும் கூட. ஆக அவர் தன்னுடைய கன்னி உரையினை அண்மையிலே ஆற்றியிருந்தார் நாடாளுமன்றத்திலே. அந்த உரை குறித்து உங்களுடைய பார்வை என்ன ராம்?
அந்த உரையில் சில விடயங்கள் சொல்லப்படாமல் இருந்த விடயங்கள் சொல்லப்பட்டது என்பது வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஆனால் இது அவருடைய முதல் உரையாக நாடாளுமன்றத்தில் இருந்திருந்தால், இதற்கு முதல் ஏற்பட்ட சர்ச்சைகள் இல்லாது விட்டால் இந்த உரை என்பது ஒரு சிறப்பான உரையாக அமைந்திருக்கக்கூடும். ஆனால் முன்னர் சில கசப்பான அனுபவங்கள் அல்லது நாடாளுமன்ற விழுமியங்களுக்கு முரணான வகையில் அவர் நடந்து கொண்டது அல்லது அவருடைய தனிப்பட்ட விடயங்களை அவர் சமூக வலைதளத்தில் தான் இப்படித்தான் என்ற ஒரு விடயத்தை அரங்கேற்றியதன் ஊடாக இவ்வாறு நாடாளுமன்றத்தில் செய்கின்ற விடயங்களையும் அவர்கள் தனிப்பட்ட ரீதியில் போடப்பட்ட ஒளிப்பதிவுகளோடு சேர்த்து தொடர்புபடுத்தி பார்க்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான ஒரு நிலையில் அவருடைய தனிப்பட்ட விடயங்கள் அல்லது மக்கள் மத்தியில் குழுக்களாக இணைந்து அவர் தெரிவித்த கருத்துக்களை ஒரு ஒட்டுமொத்த தமிழரினுடைய பிரதிநிதியாக பார்க்கின்ற பொழுது அது நிச்சயமாக வெளியுலகுக்கு ஒரு கசப்பை தருகின்ற ஒன்றாக இருந்தாலும், ஆனால் அவருடைய உரையில் குறிப்பிட்ட விடயங்கள் மற்றும் அவர் அணுகிய விதம் போன்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது அது ஒரு நல்ல விடயமாக இருக்கிறது. அதனை தமிழர்கள் பலரும் வரவேற்கின்ற ஒரு நிலையும் காணப்படுகின்றது. இவ்வாறான துணிச்சலான விடயங்களை அவர் செய்ததன் காரணமாகத்தான் மக்கள் அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போம் என்ற ரீதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக அவரை அமர்த்தி இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய செயற்பாடுகள் எதிர்வரும் காலத்தில் எவ்வாறு இருக்க போகின்றது என்பதில் தான் அவர் தொடர்ந்து இந்த நாடாளுமன்றத்தில் பயணிப்பதற்கான வாய்ப்பும் அல்லது அடுத்தடுத்த தேர்தல்களில் அல்லது மாகாண சபை தேர்தல் நடைபெற்றால் அதில் அவர் களமிறங்குகின்ற பொழுது அவருக்கான வெற்றி வாய்ப்பும் என்பது இருக்க போகிறது என்பதனை தெரிவிக்கலாம். ஆனால் மக்கள் கொடுத்திருக்கின்ற ஆணையை அவர் எவ்வாறு நகர்த்தி செல்ல போகின்றார் என்பது அவருடைய கைகளில் தான் இருக்கிறது. ஆனால் அவருடைய இந்த திடீர் திடீர்னு எடுக்கக்கூடிய முடிவுகள் அல்லது முன்னுக்கு பின் முரணாக எடுக்கக்கூடிய சில நடவடிக்கைகள் என்பது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்குரிய பக்குவத்தை அவர் இன்னும் பெறவில்லை என்ற விடயத்தை பலரும் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதனை அவர் இனிவரும் காலங்களில் திருத்திக் கொண்டு அவருடைய ஆளுமையை ஒரு சரியான முறையில் பயன்படுத்தினால் நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு ஒரு பிரதிநிதியாக அவரால் செய்யக்கூடிய சேவைகள் ஏராளமாக இருக்கும். அதே நேரத்தில் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் தெரிவித்த கருத்துக்களை, அவர் மக்கள் மத்தியில் முன்வைத்த விடயங்களை அவர் எவ்வாறு செவ்வனே செய்ய போகிறார் என்ற ஒரு விடயமும் இருக்கிறது. காரணம், இப்பொழுது பலரும் அவருக்கான உதவித் தொகைகளை அவருடைய தொகுதியை வளம்படுத்துவதற்காகவும் வெள்ள அபாயத்தில் இருந்து மக்கள் மீள்வதற்காக உதவித்தொகையாக அவர் மூலமாக சென்றடைய வேண்டும் என்ற விருப்பத்தில் பலர் உதவிகளை செய்வதாகவும் குறிப்பிடப்படுகிறது. ஆனால் ஒரு தனி ஒருவராக அவர் எவ்வாறு இந்த நிதி திரட்டல்களை கையாளப் போகிறார் என்ற கேள்வியும் இப்பொழுதே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்கால அரசியல் செயற்பாடுகளுக்காக அவருக்கு வழங்கப்படுகின்ற உதவித்தொகைகள் தொடர்ந்து இவ்வாறுதான் அவர் செலவழிக்கப் போகிறார். அதற்கான கணக்குகள், விவரங்கள் போன்றனவை வெளிப்படையாக தெரியப்படுத்தாத விடத்து அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எப்படி இருக்க போகின்றன. ஏற்கனவே நிதி வழங்கியவர்கள் சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இவ்வாறான விடயங்கள் அவருடைய நாடாளுமன்ற பதவி மற்றும் அவர் தொடர்ந்து மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவராக இருக்கக்கூடிய பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே ஒரு பொறிமுறையை அவர் முன்னர் குறிப்பிட்டது போன்று வெளிப்படையாக தமிழ் மக்களுக்கு செய்யப்படுகின்ற சேவைகள் மற்றும் அதற்கான வரவுகள் செலவுகள் போன்ற விடயங்களை எல்லாம் அவர் வெகு விரைவில் செய்யக்கூடிய ஒருவராக அவர் மாற வேண்டும் என்பதுதான் பலருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இவ்வாறான விடயங்களை பார்க்கின்ற பொழுது அவர் அதற்கான பொறிமுறையை உருவாக்குவதற்கு எப்படி முற்பட போகிறார், அதற்கான ஆளணி பணம் அவரிடம் இருக்கிறதா போன்ற விடயங்கள் எல்லாம் இன்றும் கேள்விகளாகவே இருக்கின்றன. ஆனால் வெள்ள நிவாரண நடவடிக்கைக்காக அவர் ஒரு சிறு குழுவாக இருந்து செயற்பட்ட விதம், அவரோடு இணைந்திருக்கின்ற இளைஞர்களுடைய பங்களிப்பு எல்லாம் பாராட்டத்தக்க ஒன்றாகவே இருக்கிறது. ஆனால் அவர் அந்த முன்னைய நாட்களில் ஏன் செல்லவில்லை என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் அவருக்கு அதற்கான விளக்கத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த விளக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் எதிர்வரும் காலங்களில் அவருடைய செயற்பாடுகள் எப்படி இருக்க போகின்றன, அல்லது அவர் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக மேதகு என்ற வார்த்தையை பயன்படுத்தியதாகட்டும், அல்லது ஜேவிபியினுடைய ரோகண விஜயவீரவினுடைய பெயரை குறிப்பிட்டு நாடாளுமன்றத்தில் விழித்தது ஆகட்டும், இவையெல்லாம் அரசியல் நோக்கத்திற்காகவும் மக்களுடைய இதயங்களை வெல்வதற்காகவும் பயன்படுத்தி இருப்பாரானால் அது நீண்ட நாளும் நிலைக்கக்கூடிய ஒன்றாக இருக்க போவதில்லை. அவை தொடர்ந்து அவர் என்னென்ன செயற்பாடுகளை செய்ய போகின்றார் என்ற விடயங்களில் தான் தங்கி இருக்கின்றன. ஆனால் ஒரு ஆளுமை மிக்கவர், அந்த ஆளுமை என்பது எப்படி பயன்படுத்தப்பட போகிறது, அதனை அவர் எவ்வாறு கட்டுக்குள் வைத்திருக்க போகின்றார் என்பதில் தான் எதிர்காலம் தங்கி இருக்கிறது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் பார்க்காமல் அவர் தமிழரின் குரலாக செயற்படுபவர் என்ற ரீதியில் பார்க்கின்ற பொழுது அவர் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய நிறைய விடயங்கள் இருக்கின்றன என்பதை மறக்க முடியாது.
நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல வேறு யாராலையும் இவ்வளவு ஒரு குறுகிய காலத்திலேயே இவ்வளவு சீக்கிரத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக மக்களினுடைய நம்பிக்கை வென்று வருவது என்பது இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய எந்த பழுத்த அரசியல்வாதிகளாலையும் சாத்தியமாகாத ஒரு விஷயம். அதை ராமநாதன் அர்ச்சனா செய்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் அங்கே ஒன்றும் இல்லாமல் இல்லை, நிச்சயமாக ஏதோ ஒன்று இருக்கிறது. ஆக நீங்கள் சொன்னது போல அந்த சிஸ்டமிக் அப்ரோச்சுக்குள்ள வரக்கூடிய அந்த அதை அவர் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னுமே கொஞ்சம் நிதானம் தேவை. காரணம், முன்னம் அவர் ஒரு செயலை செய்கிற போது அது ராமநாதன் அர்ச்சனாவை மாத்திரம்தான் பாதிக்கும். ஆனால் இப்பொழுது அவர் ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கிறார். நன்மையும் சரி தீமையும் சரி அந்த மக்கள் பேரிலே தான் வந்து சேரப்போகிறது. ஆக பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்மை நிகழ்ந்தால் நல்லது. மிக்க நன்றி ராம், இணைந்து கொண்டமைக்காக, இந்த உரையாடலிலே காத்திரமான ஒரு உரையாடலாக இதை அமைத்துக் கொடுத்தமைக்காகவும் நன்றி. மேலும் ஒரு உரையாடலை சந்திக்கலாம்.
நன்றி பிரியா, மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.
TVI YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.